160க்கு மேற்பட்ட இடங்களை திமுக கைப்பற்றும். எடப்பாடியை மட்டையை கட்டி இறக்கி விட்டு நம்ம உள்ள போய் ஆட்டையை குலைச்சு அதிகாரத்துக்கு வந்துடணும் அப்படின்னு பாஜக நினைக்குது. மொத்தமா சுரண்டி சுரண்டி காலங்காலமா கோயில சுரண்டி தின்றது ஒரு கூட்டம். அதை கேள்வி கேட்க மாட்டேங்க. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லையா? விரிவான உளவுத்துறை அறிக்கையை கேட்டு ஒன்றிய அரசு வாங்கியிருக்கு. வாங்குறது என்ன, வாங்கப்பட்டிருக்கு, நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கு. ஐயையோ ஐயையோ நெஞ்சில் அடிச்சுட்டு அழுது இருக்குன்னா பாருங்க, அந்த அடி விழுந்திருக்கு ரிப்போர்ட்ல. இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் யாதவை துணை குடியரசுத் தலைவரா ஆக்குவதற்கான உள்ளடி வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதையே உள்ளடி வேலைன்னு சொல்றேன்னு யோசிப்பீங்க, சொல்றேன். இந்த ரெண்டு விஷயமும் நேற்று பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்க. எப்பவுமே தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஆளுகிற அரசுகள், எதிர்கட்சிகள் எல்லாமே கள நிலவரம் எப்படி இருக்கு, நமக்கு எந்த சூழல்ல வாக்காளர்கள் ஓட்டு போற மாதிரி இருக்கு, நம்ம எங்கெல்லாம் வீக்கா இருக்கோம், நம்ம எங்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு நீண்ட அறிக்கை, விரிவான அறிக்கையை கொடுப்பாங்க. அதை படிச்சு சரி செய்ய வேண்டிய இடத்த சரி பண்ணிப்பாங்க. அப்படிதான் அமித்ஷா டீம் ஒரு வேலையை பார்த்திருக்கு. அவங்களே ஒரு டீமை செட் பண்ணி 3 மாநிலங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அது மேற்கு வங்கம், அப்புறம் பீகாரு, தமிழ்நாடு. 3 டீமை செட் பண்ணி போய் கள நிலவரத்தை ஆய்வு செய்து புள்ளி விவரமா கரெக்டா மேக்சிமம் கரெக்டான ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லியிருக்கு. இதுக்கு இடையில உளவுத்துறையும் ரிப்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்திருக்கு, என்ன மாதிரியான கள நிலவரம் அப்படின்னு. அதுல தமிழ்நாட்டுல கள நிலவரத்தை விரிவா எழுதி கொடுத்திருக்காங்க. ஆப்பாய் போச்சு. என்ன, மீண்டும் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் அமித்ஷாவுடைய டீம் ரிப்போர்ட்டும் சொல்லியிருக்கு. இது பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு அமித்ஷாக்கு. அவர் ஒரு பக்கம் விஜய் இறக்குறாரு, இன்னொரு பக்கம் எல்லாரையும் கூப்பிடுறாரு, இன்னொரு பக்கம் ஆடிட்டர் குருமூர்த்தியை வச்சு உள் வேலையெல்லாம் பாக்குறாரு. இவ்வளவும் பார்த்த பிறகும் என்னடா நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையே அப்படின்னு பதறி போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதுல உளவுத்துறை கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி வலுவா இருக்கு, அவங்களுடைய செயல் திட்டங்கள் மக்களிடம் போய் சேர்ந்து இருக்கிறது. அதுலயும் குறிப்பாக இந்த சமீபத்தில் நடந்த பல செயல் திட்டங்கள் இன்னும் ஈஸியா மக்களை கவர்ந்திருக்கு. இப்ப உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க இல்லையா, ஒரே ஏரியாவுல எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சுக்கலாம், 42 வகையான உதவியும் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். அது பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு தமிழ்நாட்டுல. பயங்கரமான ஆதரவு மக்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப அடுத்து அடுத்து அடுத்தடுத்து முதலமைச்சருடைய ரோட் ஷோ, மக்கள் அவரை கொண்டாடுறது, இப்படி அடுத்தடுத்து திமுக வலுவாயிட்டே போயிருக்கு. திமுக கூட்டணி வலுவடைஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணி, யாரு, மோடியுடைய கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி, ஒண்ணுமே விளங்கலைங்க. மேட்டுக்கு ஒண்ணு இழுக்குது, பள்ளத்துக்கு ஒண்ணு இழுக்குது, ஆளு ஆளுக்கு ஒண்ணு பேசுறாங்க.
பெரிய தலைப்புடி சிக்கல்ல இருக்கு, குடுமையை பிடிச்சி ஆடுற அளவுக்கு சிக்கல்ல இருக்கு இந்த கூட்டணி. நான் இவனை சேர்த்துக்க மாட்டேன், நான் அவங்கள சேர்த்துக்க மாட்டேன், அவங்க இருந்தா அந்த கூட்டணிக்கு நான் வரமாட்டேன், இவங்க இருந்தா நான் வரமாட்டேன் அப்படின்னு கூட்டணியா இருந்தவங்களே குடுமையை பிடிச்சிட்டு நிக்கிறாங்க அங்க. சோ இந்த சூழ்நிலையெல்லாம் வச்சுதான் ரிப்போர்ட்ஸ் தயார் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப உளவுத்துறை தமிழ்நாட்டுக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா, 160க்கு மேற்பட்ட இடங்களை திமுக கைப்பற்றும், 160 இடங்களுக்கு மேல கைப்பற்றிடும் அப்படின்றாங்க. அதிமுக கூட்டணி வெறும் ஒரு 70-75க்குள்ள கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மற்ற மிச்சம் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் மற்ற கட்சிகள் கைப்பற்றும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, இது பெரிய அதிர்ச்சியை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் கொடுத்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல கூட்டாட்சின்ற பேர்ல எப்படியாவது கால் பதிச்சிடணும், எடப்பாடிய மட்டையை கட்டி இறக்கி விட்டு நம்ம உள்ள போய் ஆட்டையை குலைச்சு அதிகாரத்துக்கு வந்துடணும் அப்படின்னு பாஜக நினைக்குது. அதுலதான் தமிழ்நாட்டு மக்கள் இடியை இறக்கி இருக்கிறாங்க. நீங்க என்னதான் குட்டிகரணம் போட்டாலும், நீங்க என்னதான் தலைகீழா நின்னு தண்ணியை குடிச்சாலும், ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இல்ல ராசா அப்படின்னு தமிழ்நாடு சொல்லியிருக்கு. இந்த ரிசல்ட் தான் வச்சு அடுத்து என்ன பண்ணலான்னு பிளான் பிக்கு இறங்கி இருக்கிறாங்க. பிளான் பி என்ன அப்படின்னா, எடப்பாடி, அதிமுக, அப்புறம் கூட்டாட்சி, இதுக்கெல்லாம் இந்த கும்பல் ஒத்து வரலன்னா பேசாம விஜய் இறக்கி வேலையை முடிச்சு விட்டுருவோம், விஜய்க்கு முதல்வர் சீட் கொடுத்துருவோம், விஜய் ஒருவேளை நமக்கு எதிராக இருந்தானா சீமானை பிடிச்சிருவோம் அப்படின்னு இன்னொரு வேலையும் பி பிளான போட்டுட்டு இருக்கிறதா ஒரு கேள்வி. அப்போ உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுல மீண்டும் திமுக தான் வரும். இப்ப இவங்க கொடுத்த ரிப்போர்ட் மட்டுமா வந்திருக்கு, அல்லது அமித்ஷா ஒரு ரிப்போர்ட் எடுத்தாரு, அதுவும் இதே தான் சொல்லுது. ஸ்ட்ராங்கா இருக்கு திமுக கூட்டணி, மீண்டும் அவர்கள் வெல்வதற்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு, எதிர்கட்சிகள்லாம் செதறி இருக்கிறது அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்குது அப்படின்னு பல கிரைட்டீரியாவில மீண்டும் திமுக ஆட்சின்ட்டாங்க. இது இவங்க மட்டும் கிடையாது, அமித்ஷாவுடைய குரூப்போ அல்லது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் மட்டும் கிடையாது, வரிசையா யார் எடுக்கிற ரிப்போர்ட்லயும் இதான் ரிசல்ட்டா வருது. சி ஓட்டஸ் கருத்து கணிப்பு எடுத்தாங்க, அதுலயும் திமுக தான் ஜெயிக்கும். அதே போல லயோலா காலேஜ் மாணவர்கள் எடுத்தாங்க, அதுலயும் திமுக தான் ஜெயிக்கும். தந்தி டிவி சர்வே பண்ணாங்க, அதுலயும் திமுக தான் ஜெயிக்கும். போன வாரம் சத்தியம் டிவி சர்வே எடுத்தாங்க, அதுலயும் திமுக தான் ஜெயிக்கும். இப்ப நீங்க ஒட்டுமொத்த ஊடகங்கள் எடுக்கிற எல்லா ரிப்போர்ட்ஸ்லயும் ஒரே ரிப்போர்ட் தான் வருது, திமுக கூட்டணி ஜெயிக்கும். இதுதான் இவங்களுக்கு அள்ளு விட்டுருச்சு. எதையாவது செஞ்சு மாத்திரலான்னு எடப்பாடி ஐயா தெரு தெருவா போறாரு, வாய்கிழிய பேசி வாங்குபட்டுக்கிறாரு. இன்னைக்கு கூட தான் பேசியிருக்காரு, கோயில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு அந்த நிலங்களை எல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு. உடனே இந்து முன்னணி பாஞ்சுக்கிட்டு வருது, அது எப்படி கோயில் நிலத்தை பட்டா போட்டு கொடுப்பீங்க, இது என்ன நியாயம், இதை நீங்க பேசலாமா கூட்டணியில இருந்துகிட்டு அப்படின்னு. அண்ணாமலை அதையும் தூக்கிட்டு வர்றாரு, அதை எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு. அவன் அப்பா வீட்டு சொத்து, சரி, அப்படி 4 பேர் இருந்துட்டு தான் போகட்டுமே. மொத்தமா சுரண்டி சுரண்டி காலங்காலமா கோயில சுரண்டி தின்றது ஒரு கூட்டம், அதை கேள்வி கேட்க மாட்டேங்க. அதுல இருக்கிற ஏழைப்பாளைய குடி இருக்கிறதுல ஒரு பட்டாதரைன்னு இவர் என்னைக்கு ஆட்சிக்கு வந்து பட்டாதர போறாரு? பட்டாதரைன்னு சொன்னதுக்கே எடப்பாடிய சுத்து போட்டு சாத்துதுங்க சங்கி கும்பல். இதுதான் அங்க இருக்கிற சூழல். ஆக இந்த சூழலை சரி பண்ணலன்னா குறைந்தபட்ச இடங்களை கூட தேராது அப்படின்றதுல இங்க உறுதியாயிருக்கு இந்த கருத்து கணிப்பும் உளவுத்துறை ரிப்போர்ட்டும். இதுல மோடி மிரண்டு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரை எப்படியாவது துணை ஜனாதிபதி ஆக்கிரணும் அப்படின்னு பீகார்ல இருக்கிற பாஜக போர்க்கொடி தூக்கிட்டு நிக்குது. இப்படி என்னையா உங்களுக்கு ஆசை நிதிஷ்குமார் மேல? அப்படி என்ன உங்களுக்கு லவ்? அவர் எப்படியாவது துணை ஜனாதிபதி ஆக்கிரணும், வேற ஒண்ணும் கிடையாது. நிதிஷ்குமார் முதலமைச்சர் சீட்டை தேய்ச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காரு ரொம்ப வருஷமா. அவர் தான் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்னு பெல்டி குமார் அப்படின்னு அந்த ஊர்ல சொல்ற மாதிரி அந்த மாத்தி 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 பல்ட்டி அடிச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுக்கிட்டு எல்லா அயோக்கியத்தனமும் அவர் பண்றாரு. அதனாலதான் அவர் இன்ன வரைக்கும் முதலமைச்சரா இருக்காரு. இதுல என்ன சிக்கல்னா, இப்போ உள்ளூர்ல இருக்கிற பீகார்ல இருக்கிற பாஜக அவங்க போர்க்குடி உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க மகாராஷ்டிரா மாடலை பின்பற்றோம், நம்ம கூடுதலா ஓட்டு வாங்கியிருக்கோம், கூடுதலா சீட்டு ஜெயிச்சிருக்கோம், நம்ம ஏன் நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சரா கொடுக்கணும்? 75 சீட்டு வாங்கினது பாஜக, வெறும் 43 சீட்டு வாங்கின நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கீங்க. அது என்ன நியாயம்? ஒழுங்கா எப்படி நீங்க மகாராஷ்டிராவுல முடிவெடுத்தீங்களோ, மத்த எல்லாரையும் கழட்டி விட்டு துணை முதலமைச்சரா போட்டுட்டு பாஜக காரரை முதலமைச்சரா போட்டீங்களோ, அந்த மாதிரியான முடிவை நீங்க பீகார்ல எடுங்க அப்படின்னு ஒரு 6-7 மாசமாவே சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அங்க நிதிஷ்குமார் ஸ்டபானா நின்னு, நான் முதலமைச்சர் இல்லைன்னா உனக்கு கூட்டணியே கிடையாது பாத்துக்க அப்படின்னு அவர் நின்னு ஒரு பக்கம் அடிச்சு அவங்கள ஓட விட்டாரு. பல இடங்கள்ல கூட்டணியை வாபஸ் வாங்கிருவேன்னு மிரட்டி விட்டார். அதனால ஒன்றியத்துல ஆட்சி போயிருமேன்ற பயத்துல இவங்களை கூட்டணியை வச்சுட்டு உட்காந்துருக்கு மோடி அரசு. இதுக்கு இடையில தான் பீகார் எம்எல்ஏ பிஜேபிக்காரர் ஹரிபூஷன் தாகூர் அவர் தான் முதல்ல கிளப்பி விட்டுருக்காரு. நீங்க துணை குடியரசுத் தலைவரா யார் யாரையோ போடுறதுக்கு நிதிஷ்குமாரை போடலாங்க, அவர் அவ்வளவு நல்லவருங்க, அவர் போனா ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு அவர் உருட்டி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஹரிபூஷன் தாகூர் பேச ஆரம்பிச்ச உடனே அந்த பாஜகவுல இருக்கிற எல்லாரும் ஒரு ஒருத்தரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமைச்சரா இருக்கிறவர் நிதிஷ்குமார் கூட்டணியில அந்த சட்டப்பேரவையில அமைச்சரா இருக்கிறவர் நீரஜ் குமார் சிங். இந்த நீரஜ் குமார் சிங் சொல்றாரு, நிதிஷ்குமார் ரொம்ப நல்லவரு, நிதிஷ்குமார் தகுதியானவரு, அவரை எப்படியாவது துணை குடியரசு தலைவரா போட்டோம்னா நாட்டுக்கு நல்லதுன்ற மாதிரி உருட்டிட்டார். எதுக்குயா இப்படி இடமும் வளமுமா ஓடுறாங்கன்னு பார்த்தா, நிதிஷ்குமார் கடந்த ஓராண்டா மீண்டும் நான் தான் முதலமைச்சரா வருவேன் அப்படின்னு பாஜகவுக்கு கட்டையை போட்டு உட்காந்துருக்காரு. நான் ஆதரவை திரும்ப பெற்றுட்டேன்னா ஒன்றிய அரசா ஆடி போகும், அவ்வளவுதான் முடிஞ்சிரும். இப்பயே மைனாரிட்டி அரசா இருக்கு. அதனால பயந்துகிட்டு அவர் நீங்களே முதலமைச்சரா இருங்கன்னு சொல்லி வைக்கிறாங்க. இப்ப பாஜக கும்பல் என்ன தந்திரம் பண்ணுது அப்படின்னா, பீகார்ல இருந்து நிதிஷ்குமாரை துணை குடியரசுத் தலைவரா போட்டு விட்டோம்னா அவர் இங்க இருந்து டெல்லிக்கு போயிடுவாரு. லோக்கல்ல இந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்தை கைப்பற்றிடலாம். மாநில முதலமைச்சரா பாஜகவை சேர்ந்த ஒருத்தரை போட்டு இந்த மாநிலத்தை நிரந்தரமா கையில புடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு அஜெண்டாவோட ஒரு கால்குலேஷனோட களமிறங்கி இருக்கு பாஜக. இவங்க அப்பனுக்கெல்லாம் அப்பன் நிதிஷ்குமார் பழந்துன்னு கொட்டை ஓட்டவர். அவரு இவங்க ஊதுற மகுடிக்கெல்லாம் மயங்க மாட்டாரு. அதனால தெளிவா பிளான் பண்ணி கூச்ச நாச்சம் இல்லாம இன்னொரு கட்சிக்கு மாறக்கூடியவர். அவர்கிட்ட போய் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஏமாத்தி ஏச்சு அவர் எப்படியாவது துணை குடியரசுத் தலைவராக்கிட்டோம்னா மாநிலத்தை நம்ம கைப்பற்றிடலாம்னா அது நடக்காது ரசா. ஏற்கனவே அங்க இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிதிஷ்குமாரை மட்டையை கட்டி இறக்க பாக்குறாங்க. நிதிஷ்குமார் மாநிலத்துக்குள்ள இருந்தாதான் கட்சியை காப்பாற்ற முடியும்னு அவருக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சிகள் கடுமையாக பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக நிதிஷ்குமாரை துணை குடியரசுத் தலைவராக்கி அவரை காலி பண்ணி பீகாரை கையில் எடுக்கிறதா. தமிழ்நாட்டுலதான் அப்படி ஒரு சான்ஸ் இந்த கும்பலுக்கு கிடைக்கல. எந்த பக்கம் வந்தாலும் நம்ம அடிக்கிறோம். ஏன்னா கொண்டைய மறைங்கடா, காவி கொண்ட கப்புன்னு தெரியுது அப்படின்னு. அதனால காவி கொண்ட மறைக்கிற வரைக்கும் அடிச்சு ஆடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ள நீ கள நிலவரத்தை கேட்டு, அதுவும் புள்ளி விவரங்களை கேட்டு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கி கதறிக்கிட்டு இருக்கு காவி கும்பல். மோடியும் அமித்ஷாவும் இனி பாருங்க தமிழ்நாட்டிலே திண்ணையில தூங்கிட்டு கிடப்பாங்க. காரணம் எலெக்ஷன். சோ தமிழ்நாடு தமிழ்நாடு தான். பாஜகவுக்கு அது புரிஞ்சிருக்கணும்.